இறைவனுக்கே போற்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஜோஹர். நான் மார்சிலினா ஹோரோ. இன்று புதிய மாதத்தின் ஆரம்பம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன் ஆறாவது மாதம் எப்படி இருக்கிறது? இன்றைய செய்தியில், இன்று இயேசு கிறிஸ்துவில் எது? பருவமழை நாட்களில் உன்னையும் சேர்த்துக் கொண்டேன். இன்று ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை. இன்று எங்கள் ஆண்டவர். இதன் காரணமாக ஜூன் நாள். இன்று கோடையின் அதிகபட்சம். இது ஒரு சூடான நாள். இன்று அவர் புனித அந்தோணி, புனித இதயம், ஜான் பாப்டிஸ்ட் விருந்து ஆகிய நாட்களில் சேர்க்கப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகம். அந்த மக்களிடமிருந்து உங்களை இழுக்கும் அன்பின் பார்வை. இனிமையான வார்த்தைகள். உடைக்க முடியாதவன், அன்பினால் உடையாதவன். எங்களின் ஈர்ப்பு மட்டுமே. அவர் நான்கு வசனங்கள் கொண்ட பைபிள் பாடத்தில் கூறினார். பைபிள் முதல் வசனத்தில் கூறியது. மாற்கு நற்செய்தி அத்தியாயம் பத்து பதினான்கு. இதைக் கண்டு இயேசு கோபமடைந்து அவர்களை நோக்கி, குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களைத் தடுக்காதீர்கள், ஏனென்றால் கடவுளுடைய ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையது. இரண்டாவது பைபிள் பாடத்தில் கூறியது. டேனியல் புத்தகத்தில் அதிகாரம் ஒன்று எட்டு. ஆனால் தானியேல் ராஜாவின் உணவை புசிப்பதாலோ அல்லது திராட்சை ரசம் குடிப்பதாலோ தன்னை தீட்டுப்படுத்தாமல் இருக்க தீர்மானித்தார். எனவே, அவர் தீட்டுப்படக்கூடாது என்று அவர் தலைவியை வேண்டினார். மூன்றாவது பைபிள் பாடத்தில் கூறியது. ரூத்தின் புத்தகம் அத்தியாயம் நான்கு பதினெட்டு. இது பெரெசின் வம்சாவளி, பெரெஸ் முதல் ஹெஸ்ரோன் வரை. கடைசி பைபிள் பாடத்தில் கூறினார். அதிகாரம் ஐந்து பதினைந்து இல் ஜேம்ஸ் எழுதிய கடிதம். விசுவாச ஜெபத்தினால் பொறுமையுள்ளவன் இரட்சிக்கப்படுவான், கர்த்தர் அவனை எழுப்புவார், மேலும் அவர் பாவங்கள் செய்திருந்தாலும், அவைகளும் மன்னிக்கப்படும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஓ என் தந்தையே, இன்று என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்று சிலுவையை தியாகம் செய்பவர். இன்று ஜேஷ்ட தினம் நடக்கிறது. இன்று ஏன் என் இறைவனின் வார்த்தைகள் பகலில் அவனுக்கு பாதுகாவலனாக மாற வேண்டும்? அது ஏன் நமது புனித சடங்கில் இருக்க வேண்டும்? மன்றாடு. ஆமென். இயேசு கிறிஸ்துவும் கூட.